ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்ச்சியில் வெற்றி ரத்தினம் ஆக நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை பற்றி பாப் தாதா என்ன கூறுகின்றார். ஆக நாம் வெற்றி ரத்தனங்கள் என்றால் நம்மளுடைய அடையாளங்களாக பாபா என்னென்ன கூறுகின்றார் என்று பார்த்தோமானால், முதல்ல சம்பூர்ணமான நிச்சய புத்தி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார். நிச்சய புத்தியில் சுயத்தின் மேலே, பாபா மேலே, பரிவாரத்தின் மேலே, இந்த சிருஷ்டி சக்கரத்தின் மேலே எல்லாத்துலேயுமே நமக்கு நிச்சய புத்தி இருக்க வேண்டியிருக்கு. பாபா மேலே நிச்சயம்னா அவர் சொல்கிற மகா வாக்கியம் முறையில் ஒவ்வொரு விஷயத்துலேயும் நமக்கு எத்தனை சதவீதம் நமக்கு நிச்சயம் இருக்குங்கிறத நம்ம சோதனை பார்க்கணும். இன்னொன்று பாபா சொல்கிறாங்க, சம்பூர்ணமான பிரீத் புத்தி, அன்பான புத்தி உடையவர்களாக நாம் இருக்கணும். அதுக்கும் கண்டிஷன் பாபா சொல்கிறாங்க, சம்பூர்ணமான. அதே மாதிரி நம்ம ஸ்வராஜ்ய அதிகாரியாக இருக்க வேண்டும். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஸ்வராஜ்ய அதிகாரியாக இருந்தால் தான் நாளைக்கு விஸ்வராஜ்ய அதிகாரியாக ஆக முடியும். நமக்கு தெரியும் ப்ரெசண்ட்டு தான் ஃப்யூச்சருக்கு பேஸாக இருக்கிறதுன்னு. அதே மாதிரி சம்பூர்ண பவித்திரதா, ஏன்னா தூய்மையினுடைய ஆதாரத்தில் தான் நம்ம ப்ராஸ்பரிட்டியை அடைகிறோம். பியூரிட்டி இல்லைன்னா பீஸும் இல்லை, ப்ராஸ்பரிட்டியும் இல்லை. ஆக சம்பூர்ணமான பவித்திரதா தான் வெற்றி ரத்தினங்களுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. மேலும் பாபா சொல்கிறாங்க, எப்போதுமே பாபாவுக்கு சமமாக சாட்சி திருஷ்டாவாக இருக்க வேண்டும். ஆக பிறர் அல்லது நிகழ்வுகள் அல்லது சூழ்நிலை எதுவுமே நம்மளை பாதிக்காமல் இருக்கணும்னா நாம் சாட்சி திருஷ்டால இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. ஆக எது வரைக்கும் நம்ம சாட்சி திருஷ்டால இல்லையோ அது வரைக்கும் நம்ம எஃபெக்ட் ஆகும், நம்மளால் பர்ஃபெக்டாக ஆக முடியாது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, வெற்றி ரத்தினங்களுடைய அடையாளமாக வரிசைக்கிரமாக சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அதே மாதிரி பாபா சொல்கிறாங்க, தனக்கு சமமாக நம்ம ஆகணும் அப்படின்னாக்கா விஸ்வ கல்யாணக்காரியாக ஆக வேண்டும். விஸ்வ கல்யாணிக்கென்று பல அடையாளங்கள் இருக்கின்றன, லட்சணங்கள் இருக்கின்றன. யாருடைய குறைகளையோ அல்லது பலகீனங்களையோ நம்மளால் பார்க்க முடியாது, வர்ணனை செய்ய முடியாது, நம்ம சித்தில் அதை வைத்துக்கொள்ளவும் முடியாது. ஆக நாம் உண்மையாகவும் இருக்கணும், ரியாலிட்டியாகவும் இருக்கணும். ஆக ஆத்மாவினுடைய ஒரிஜினல் ஆதி அனாதி சன்ஸ்காரத்தினுடைய வெளிப்பாடு இருந்தால் மட்டும்தான் நம்மளை வெற்றி ரத்தனங்கள் என்று கூற முடியும். அது சரி, இந்த வெற்றி ரத்தனம் ஆகிறதுக்கான என்னென்ன பயிற்சிகளை பாபா சொல்லியிருக்கார், என்ன முயற்சிகளை நாம் செய்யணும் புருஷார்த்தம் அப்படிங்கிறதுல முதல்ல அமிர்த வேலை நம்மளுடையது பவர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். வெறுமனே ஏனோ தானோ வென்று கடமைக்காக அதை செய்யாமல் ரொம்ப பவர்ஃபுல்லாக நம்ம ஆக்கணும். ஆனால் அது பவர்ஃபுல்லாக ஆக்கணும்னா இரவு நம்ம தூங்குவதற்கு முன்னாடி குறைந்தது அரை மணி நேரமாவது நாம் யோகா பண்ணணும். ஆக நம்மளை முழுமையாக அர்ப்பணம் செய்யணும். பாபாட்ட எல்லாத்தையுமே நம்ம சமர்ப்பணம் பண்ணணும். நாம் செஞ்ச நல்லது மட்டும் இல்லை, அல்லது கெட்டது மட்டும் அல்ல, செய்த தவறுகளை மட்டும் அல்ல, நாம் செய்த நல்லதை கூட நாம் பண்ணாதான் அதுலேருந்து நாம் விடுதலை அடைய முடியும். அதனுடைய ஈர்ப்பு கவர்ச்சியிலேருந்து நம்மளால் வெளிவர முடியும். அதே மாதிரி பாபா சொல்கிற மாதிரி ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 8 மணி நேரமாவது நினைவு என்ற யாத்திரையை நாம் செய்தவர்களாக இருக்க வேண்டும். மேலும் உணவு உண்ணும்போது நாம் அமைதியாகவும் இருக்கணும். அதே நேரத்தில் பாபா கூட சாப்பிடுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் செய்ய வேண்டும். ஆரம்பிக்கும் போது என்னமோ பாபா நினைவில் தான் ஆரம்பிப்போம். ஆனால் உணவை நாம் உட்கொள்ளும் போது நம்மளுடைய அனுபவம் வித்தியாசப்படுகின்றது. உதாரணமாக நமக்கு ரொம்ப பிடித்த உணவு அப்படின்னா அதை எப்படி நாம் சாப்பிட்றோம், சாதாரண உணவு அப்படின்னா அதை எப்படி நாம் சாப்பிட்றோம், நமக்கு பிடிக்காத உணவுனா ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அதை சாப்பிடாம நம்ம விட்டுறோம் இல்லையா, இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாபா செக்கிங், அட்டென்ஷன் நாம் இடையிடையே செய்ய வேண்டும். இரவு மட்டும் நாம் படுக்கிறதுக்கு முன்னாடி செய்யக்கூடாது. ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் பாபா நமக்கு 1 நிமிடம் கொடுத்திருக்கின்றார். அந்த நேரத்தில் செக் பண்ணி சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி ரூஹானி ட்ரில், நம்ம 5 சொரூபத்தினுடைய ட்ரில்லை எத்தனை தடவை செய்கிறோம், எப்படியெல்லாம் நாம் செய்கிறோம், அதை பொறுத்து தான் நம்மளை வெற்றி ரத்தனம் என்று கூறிக்கொள்ள முடியும். அதனுடைய அனுபவத்தையும் நம்மளால் செய்ய முடியும். நல்லது. ஓம் சாந்தி.